பாலை கொண்டு போய் உள்ளே வை. கவரில் வச்சுருந்தோம்ல, கோதுமை மாவு கரைச்சி தோசை ஊற்றலாம். எங்கே வச்சேன்? இந்த சுருட்டி எங்கே வச்சேன்? போச்சு. கோதுமை மாவு எங்கே சுருட்டி வச்சேனே? எங்கடா வச்சேன்? இங்கே தான் வச்சேன். எங்கள் அம்மாவுக்கு பாட்டிக்கு கோதுமை தோசை ஊற்றலாம், சரிங்களா? உப்பு போடு தண்ணியில், மாவை போடு தண்ணியில்.
கோதுமை தோசையும் தக்காளி குருமாவும் இருக்குது. சாப்பிடுவோம் வாங்க. காலை வணக்கம் மக்களே. இந்த நாளுக்காக நன்றி. என்னென்ன விசேஷங்களுக்காகவும் கை ஒரு கையெழுத்துக்காகவும் என்ன தேவைக்காக எல்லாம் அலையிறீங்களோ அதெல்லாம் சீருடனும் சிறப்புடனும் நல்லபடியாக காரிய தடையில்லாமல் உங்களுக்கு நடக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கடவுளை வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன். அனைவரும் வாழ்க வளமுடன். யாருக்கும் எந்த கெடுதல் நினைக்காதீங்க. நினைக்கும் கெடுத்து அன்னைக்கு அன்னைக்கெல்லாம் அம்மா அப்பா செஞ்சதை பிள்ளைங்க அனுபவிக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை. இப்போ வந்து கம்ப்யூட்டர் உலகம் மாதிரி எல்லா ஜாதகமே மாறிடுச்சு. என்ன பண்ணணும், அவங்க இன்றைக்கி காலையில் நான் பண்ணேன்னா சாயங்காலமே நான் அனுபவிக்கணும். தயவு செய்து யாரும் யாரும் எதுவும் இது பண்ணாதீங்க, ஏமாற்றாதீங்க. ஏமாறுறவங்க இருக்க வரைக்கும் ஏமாற்றிட்டு தான் இருப்பாங்க, அது வேறு. ஆனால் தயவு செய்து ஏமாறாதீங்க, யாரும் ஏமாற்றாதீங்க. முதல்ல ஏமாத்துனா பத்து ரூபா ஏமாத்துனா உங்களுக்கு நூறுரூவா போயிடும். இன்றைக்கெல்லாம் பத்து ரூபா ஏமாத்துனா இருபது ரூபா போகுதுன்னு சொல்லுவாங்க. இப்போ பத்து ஏமாத்துனீங்கன்னா பத்து மடங்கு தான். அதனால் யாருக்கு யாரும் இது வேணால் அதிக வட்டி வாங்காதீங்க. முதல்ல பணம் இருந்தால் உதவி செய்யுங்க, கொடுத்து கம்மியான காசு கொடுத்து உதவி செய்யுங்க. அதனால் உதவி செய்யுங்க, உபத்திரம் கொடுக்காதீங்க யாருக்குமே. நல்லதை மட்டும் செய்யுங்க, நல்லதே நடக்கும். உங்கள் பிள்ளை குட்டியாகட்டும் பேரன் பேத்தியாகட்டும் நல்லது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நல்லது நடந்துகிட்டே இருக்கும். கெடுதல் பண்ண பண்ண திருப்புனா அப்புறம் அது நம்மளுக்கு வந்து அடிக்கும். அதனால் நல்லது நினைங்க, நல்லது பண்ணுங்க.
முடியாதவங்களுக்கு உதவி செய்யுங்க. அது யாராவது என்ன பாவம் பண்ணுறோமோ என்ன பண்ணுறோமோ அதுக்கு தகுந்தது தான் கடவுள் கொடுத்து வைக்கிறான், இல்லைன்னு நான் சொல்லலை. அதனால் இருந்தாலுமே நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா மனித நேயத்தோடு நம்ம செயல்படணும். அதை வந்து கடவுள் அதையும் பார்ப்பான், இவன் உதவி செய்கிறானா இல்லையா முடியாதவங்களுக்கு அப்படின்னு அதையும் பார்ப்பான். அதனால் தயவு பண்ணி நீங்கள் வந்து உங்களால் இயன்ற உதவியை மற்றவங்களுக்கு பண்ணுங்கள். பண்ணுனா தான் நாம் நல்லாயிருப்போம். இல்லாட்டி நல்லா இருக்க மாட்டோமான்னு நினைக்காதீங்க, கேட்காதீங்க. மைண்ட் வாய்ஸ் கேட்குது. இருந்தாலுமே பத்து ரூபா நம்ம சம்பாரிச்சா ஒரு ரூபாயை தானம் தர்மங்களுக்கு செலவு பண்ணுங்கள். அது உங்களுக்கு புண்ணியம் சேரும். உங்களுக்கோ உங்கள் பிள்ளை குட்டிகளுக்கோ. நம்ம வந்து எல்லாத்துலேயும் ஆபத்தான வேலைகளை தான் நம்ம போயிட்டுருக்கோம். வண்டியில் வாகனங்களில் போகிறது வர்றது நல்லபடியாக நல்ல எண்ணத்தில் போய் வரும்போது கடவுள் அங்கங்கே நின்று தடுப்பான். நமக்கு வர்றதை கடவுள் தடுப்பான். அதனால் யாருக்கு முடிஞ்ச வரைக்கும் எந்த துரோகம் பண்ணாதீங்க, உதவி பண்ணுங்கள். பாத்திரம் அறிந்து பிச்சையிடுன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? பாத்திரம் அறிந்து பிச்சையிடு.
சப்பாத்தி மாதிரி சுட்டுருக்கோம் பாருங்க. ஏ ஒழுகாது, சப்பாத்தி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது அம்மா ஒரு தோசை சாம்பிள் ஊற்றி பார்த்தேன். அது என்னடானா அவ்வளோ தான் வந்துருச்சு. சரி பார்க்கலாம். மினி ஊத்தாப்பம் மட்டும் ஊற்றி தோசையாட்டம் கொடுத்தோம்னா குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்க வேண்டியதாக இருக்குதுங்க. எண்பத்தேழு வயசு ஆகுதா, ஒரு அழுகுறாங்க. ஒரு சில நேரத்தில் குழந்தைகள் அழுகுற மாதிரி அழுவுறது, அடம் பிடிச்சி இந்த மாதிரிலாம் முதியோர்கள் பண்ணுறாங்க. பண்ணுறது கரெக்ட் பண்ணிடணும் கடவுளே. நான் அதை எடுத்துகிட்டு இதை கொடுத்துடலாம். ஒரு கரண்டி வந்து ஒரு ஆறு ஏழு தோசையாக ஊற்றிட்டோம்னா அது பெருசாக தெரியறதில்ல, குட்டி குட்டியாக கொடுக்குறாங்க அப்படின்ட்டு செல்லமாக சாப்பிட்டுக்கிறது. அது என்ன முழுங்க முடியல, நாக்கெல்லாம் வந்து சொலட்டி மென்று முழுங்க முடியல. இது கொஞ்சம் களி மாதிரி இருந்தால் கொஞ்சம் லவக்கு லவக்குன்னு சாப்பிட்ருவோம்னு சொல்லி நினச்சிட்டு தான் கொடுக்குறேன், சாப்பிட்ருவாங்க. இதோ கஷ்டமாக இருக்குது மக்களே. வச்சு வணக்கி அதையும் வச்சு ஆமாம் மக்களே, வீணாக போயிடும். வரேன் சுத்தம் பண்ணி ஐயோ அம்மா உடனே கருகிரும்.
பாருங்கள், தனியாக உட்காந்து கத்துறது, கடவுளை வேண்டுதா செய்தா நம்மளை திட்டுதா ஒன்றுமே புரியல. ஆண்டவன் விட்ட வழி, நாம் செய்கிற கடமையை நம்ம செய்வோம். அதுக்கு மேலே கடவுள் விட்ட வழி, என்ன செய்ய முடியும்?